Pride and Prejudice by Jane Austen. அத்தியாயம் இருபத்தி எட்டு. மறுநாள் பயணத்தின் ஒவ்வொரு அம்சமும் எலிசபெத்திற்கு புதிதாக இருந்தது. சுவாரஸ்யமாகவும் விளங்கியது. சந்தோஷமாக அனுபவிக்க முடிந்தது. ஏனெனில் தன் சகோதரி நல்ல நிலையில் இருப்பதை கண்டதில் அவளது உடல்நலம் குறித்த கவலை மறைந்து போனது. வடநாடு செல்லும் வாய்ப்பினை நினைத்து எந்நேரமும் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தாள். அவர்கள் நெடுஞ்சாலையிலிருந்து ஹான்ஸ்போர்ட் நோக்கி செல்லும் சிறு சாலைக்குள் நுழைந்தபோது எல்லோருடைய கண்களும் அந்த பாதிரியாரின் உறைவிடத்தை தேடின. ஒவ்வொரு வளைவிலும் அது கண்ணுக்கு புலப்படும் என எதிர்பார்த்தனர். ரோசிங்ஸ் பார்க்கின் வேலி சாலையின் ஒரு பக்க எல்லையாக இருந்தது. அதில் வசிப்பவர்களை பற்றி தான் கேள்விப்பட்டவை எல்லாம் ஞாபகத்திற்கு வந்ததால் எலிசபெத்திற்கு அதனை நினைத்து புன்முறுவல் கிளம்பியது. இறுதியாக அந்த பாதிரியாரின் உறைவிடம் ஓரளவிற்கு கண்ணிற்கு புலப்பட்டது. சாலையின் பக்கம் சாய்வாக அமைந்திருந்த தோட்டமும் அதில் அமைந்திருந்த வீடும் பச்சை நிற வேலிகளும் வேலி போல் அமைந்திருந்த புன்னை மரங்களும் எல்லாம் அதன் வரவை அறிவித்தன. காலின்ஸும் சார்லெட்டும் வாசலுக்கு வந்தனர். ஒரு சிறிய நுழைவாயில் முன் வண்டி நின்றது. அங்கிருந்து சிறிய சரளைக்கல் பாதை வீடு வரை சென்றது. எல்லோரும் சிரிப்புடனும் தலையை அசைத்தவாறும் பேசிய வண்ணமுமாக ஒருவரை ஒருவர் எதிர்கொண்டனர். அடுத்த வினாடி எல்லோரும் வண்டியை விட்டு கீழிறங்கி ஒருவரை ஒருவர் பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தனர். தன்னுடைய தோழியை மிஸ்ஸஸ் காலின்ஸ் மிகவும் உற்சாகமாக வரவேற்றாள். தன்னை இவ்வளவு அன்புடன் அவர்கள் வரவேற்றதை கண்ட எலிசபெத்திற்கு தான் வந்ததில் மேலும் திருப்தி உண்டாயிற்று. தன்னுடைய சகோதரனின் நடத்தையில் திருமணத்தால் எந்தவித மாற்றமும் ஏற்படவில்லை என்பதை உடனே கவனித்தாள். அவனுடைய வழக்கமான மரியாதையான நடத்தை முன்பு இருந்ததைப் போலவே இருந்தது. அவளை வாசலிலே சிறிது நேரம் நிறுத்தி வைத்து அவளுடைய குடும்பத்தினரை பற்றி எல்லாம் விசாரித்து அறிந்து கொண்டான். நுழைவாயிலில் உள்ள சுத்தத்தை பற்றி பேசியதை தவிர வேறு எதற்கும் அவர்களை தாமதிக்க வைக்காமல் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். வரவேற்பறைக்கு வந்து சேர்ந்த உடனேயே வீண் ஜம்பத்துடன் சம்பிரதாயமாக தங்களது எளிய இல்லத்திற்கு இரண்டாவது முறையாக வரவேற்றான். அவர்களது இளைப்பாறலுக்காக தனது மனைவி கொடுத்து கொண்டிருந்த அனைத்தையும் அவன் மறுபடியும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்தான்.
அவனுடைய பெருமைகளை பற்றி கேட்க எலிசபெத் தயாராக இருந்தாள். அறையின் அளவு, அவனுடைய விவரங்கள், அதிலிருக்கும் மரஜாமான்களை பற்றிய குறிப்புகள் தன்னை நோக்கி அவன் விவரித்ததை கவனித்த எலிசபெத்திற்கு அவனை நிராகரித்ததின் மூலம் தான் என்ன இழந்திருக்கிறோம் என உணர வேண்டும் என அவன் விருப்பப்பட்டது போல் தோன்றியது. எல்லாம் சௌகரியமாகவும் நன்றாகவும் இருப்பது போல தோன்றினாலும் தான் வருந்துவதாக காண்பித்து அவனை சந்தோஷப்படுத்த முடியவில்லை. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கணவனுடன் எப்படி சந்தோஷமாக இருக்க முடிகிறது என தனது தோழியை வியப்புடன் பார்த்தாள். தன்னுடைய மனைவி வெட்கப்படும் அளவிற்கு பல தடவை காலின்ஸ் எதையாவது கூறிய பொழுது தன்னை அறியாமல் அவள் சார்லெட்டை நோக்கினாள். ஓரிரு முறை அவள் முகம் சிவந்ததை பார்க்க முடிந்தது. ஆனால் பொதுவாக சார்லெட் காதில் விழாதது போல விவேகமாக நடந்து கொண்டாள். வெகு நேரமாக அமர்ந்து அந்த அறையில் உள்ள ஒரு ஒரு மம் மரஜாமான்களையும் ரசித்த பிறகு அவர்களுடைய பயணத்தை பற்றிய விவரங்களையும் லண்டனில் நிகழ்ந்த நிகழ்ச்சிகளை பற்றியும் கேட்டறிந்த பிறகு தானே பராமரித்து வரும் அழகாக அமைக்கப்பட்டிருந்த பெரிய தோட்டத்தில் உலாவ செல்லலாம் என காலின்ஸ் அவர்களை அழைத்தான். அவனுடைய தோட்டத்தில் வேலை செய்வது என்பது அவனுக்கு பிரதான பொழுதுபோக்குகளில் ஒன்றாக இருந்தது. அது ஒரு சிறந்த உடற்பயிற்சி, தான் அதை அதிகம் ஊக்குவிப்பாள் என சார்லெட் கூறியதை கேட்ட எலிசபெத் அவளுடைய முகபாவத்தின் திறமையை ரசித்தாள். தான் விரும்பிய புகழாரங்களை அவர்கள் சொல்வதற்கு கூட இடைவெளி கொடுக்காமல் குறுக்கும் நெடுக்குமாக அமைந்திருந்த பாதைகள் வழியே அழைத்து சென்று எல்லாவற்றையும் மிக நுணுக்கமாக அவர்களுக்கு காண்பித்து கொண்டு வந்ததில் அழகு என்பதே பின்னி பின்னணிக்கு போய்விட்டது. எல்லா பக்கங்களிலும் உள்ள வயர் வரப்புகளின் எண்ணிக்கையை அவனால் கூற முடிந்தது. வெகு தூரத்தில் உள்ள அடர்ந்த மரங்களில் எத்தனை மரங்கள் உள்ளன என்பதை பற்றியும் சொல்ல முடிந்தது. தோட்டத்தை சுற்றியிருந்த மரங்களின் ஓர் இடைவெளியில் அது அவனுடைய வீட்டிற்கு நேர் எதிரே இருந்ததால் அதன் வழியாக ரோசிங்ஸ் பார்க் தெரிந்தது. அவனது வீட்டு தோட்டத்தில் இருக்கும் காட்சிகளுடனோ அல்லது ஊரிலோ அல்லது ராஜ்யத்திலோ இருக்கும் மற்ற காட்சிகளுடனோ ரோசிங்ஸை ஒப்பிடவே முடியாத அளவிற்கு அந்த இடம் அழகுற விளங்கியது. அது ஒரு அழகான நவீன கட்டிடம், மேடான பகுதியில் நேர்த்தியாக அமைந்திருந்தது. அவனுடைய தோட்டத்திலிருந்து காலின்ஸ் அவர்களை தன்னுடைய இரண்டு புல்வெளிக்கும் அழைத்துச் சென்றிருப்பான். ஆனால் பெண்மணிகளிடம் தகுந்த காலணிகள் இல்லாததால அவர்களால் வெண்பனியை எதிர்கொள்ள முடியாததால் திரும்பிவிட்டனர். சர் வில்லியம் மட்டும் அவனுடன் சென்றார். சார்லட் தனது சகோதரிக்கும் தோழிக்கும் வீட்டை சுற்றி காண்பித்தாள். தன்னுடைய கணவனின் உதவி இல்லாமல் வீட்டை சுற்றி காண்பிக்க முடிந்ததில் அவள் அதிகம் சந்தோஷம் அடைந்தாள். அது ஒரு சிறிய வீடாக இருந்தாலும் அழகாக கட்டப்பட்டிருந்தது, வசதியாக இருந்தது. எல்லாம் அதனதனுடைய இடத்தில் பொருத்தப்பட்டு இருந்தது. நேர்த்தியாகவும் சீராகவும் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. எலிசபெத் எல்லா பெருமைகளையும் சார்லெட்டுக்கு வழங்கினாள். காலின்ஸ் நினைப்பில் இல்லாத பொழுது அங்கு ஒரு சுகமான நிம்மதியான சூழ்நிலை விளங்கியது. இதனை சார்லெட் மிகவும் அனுபவித்தாள் என்பது வெளிப்படையாகவே தெரிந்தது. அவனை அடிக்கடி நினைவுகளிலிருந்து விலக்கி விடுகிறாள் என எலிசபெத் நினைத்தாள். லேடி காதரின் ஊரில்தான் இருக்கிறாள் என அவள் ஏற்கனவே அறிந்திருந்தாள். உணவு உண்ணும் பொழுது அப்பேச்சு மீண்டும் எழுந்தது. அச்சமயம் அவர்களுடன் சேர்ந்து கொண்ட காலின்ஸ், ஆமா மிஸ் எலிசபெத், வருகிற ஞாயிற்றுக்கிழமை லேடி காதரினை சர்ச்சில் காணும் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். அவளை பார்த்து மிக சந்தோஷம் அடைவாய் என நான் கூற தேவையில்லை. அவள் மிக்க வினயமும் இரக்க குணமும் உடையவள். பிரார்த்தனை முடிந்தவுடன் அவள் உன்னை கவனித்து உன்னை பெருமையடைய செய்வாள். உன்னையும் எனது சகோதரி மரியாவையும் நீங்கள் இங்கு தங்கியிருக்கும் நாட்களில் எங்களை அழைக்கும் போதெல்லாம் உங்களையும் அழைத்து பெருமையடைய செய்வாள் என்று சொல்வதில் எனக்கு எந்தவித தயக்கமும் இல்லை. என்னுடைய சார்லட்டிடம் அவள் நடந்து கொள்ளும் விதம் மிகவும் அழகானது. வாரம் இருமுறை ரோசிங்ஸில் விருந்துண்போம். வீட்டிற்கு திரும்புகையில் நாங்கள் நடந்து செல்வதற்கே அனுமதிக்க மாட்டாள். அவளுடைய வண்டி எங்களுக்காக காத்திருக்கும். ஒரு வண்டி நான் சொல்ல வேண்டும், ஏனெனில் அவர்களுக்கு பல வண்டிகள் உள்ளன. லேடி காதரின் மரியாதைக்குரிய புத்திசாலியான பெண்மணிதான் என்ற சார்லெட் அருகில் வசிக்கும் எல்லோரிடமும் அக்கறை காட்டும் பெண்மணி என்றாள். முற்றிலும் உண்மையே. இதையேதான் நானும் கூறுகிறேன். அப்பெண்மணிக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்தாலும் போதாது. அதற்கு மேலும் நாம் மரியாதை செலுத்தி தகுதி வாய்ந்தவள்தான். ஹெட்போஷரை பற்றி பேசுவதிலே மாலை முழுவதும் செலவழிக்கப்பட்டது. கடிதத்தில் எழுதியதை பற்றியே மீண்டும் சொல்லப்பட்டது. இவையெல்லாம் முடிந்த பிறகு எலிசபெத் தன்னுடைய அறையில் தனிமையில் இருந்தபொழுது சார்லெட் எவ்வளவு தூரம் திருப்தியாக இருக்கிறாள் என எண்ணி பார்த்தாள். அவளுடைய கணவனை வழிநடத்தி செல்வதிலும் அவனுடைய எல்லா செயல்களையும் அமைதியோடு தாங்கிக் கொள்வதிலும் அவளுடைய திறனை ஒப்புக்கொண்டாள்.
தன்னுடைய வருகை எப்படி கழியும் என எதிர்பார்க்க வேண்டியிருந்தது. அன்றாட நகி நிகழ்ச்சிகள் எப்படி அமைதியாக நிறைவேறும்? காலின்ஸின் எச்சரிக்கை கிளப்பும் குறுக்கிடும். ரோசிங்ஸுடன் அவர்களுக்கு இருக்கும் கொண்டாட்டங்கள் ஆகியவற்றை பற்றி ஒரு எதிர்பார்ப்புடன் இருந்தாள். அதை நினைத்து ஒரு உற்சாகமான கற்பனையில் மூழ்கினாள். அடுத்த நாள் மதியம் வெளியே செல்வதற்காக தன்னுடைய அறையில் தயாராகி கொண்டிருந்த பொழுது திடீரென கீழே எழுந்த சத்தம் வீடு முழுவதும் ஒரே குழப்பத்தில் ஆழ்ந்தியது. ஒரு வினாடி நின்று கவனித்த பொழுது உரத்த குரலில் தன்னை கூப்பிட்டவாறு யாரோ ஒருவர் மிக வேகமாக மாடிப்படியில் ஓடி வருவது காதில் விழுந்தது. கதவை திறந்த பொழுது பதட்டத்தினால் மூச்சிரைத்தவாறு மாடிப்படி சமதளத்தில் அவள் மரியாவை சந்தித்தாள். ஹோ, எனதருமை எலிசா, சீக்கிரம் வா, சாப்பிடும் அறைக்கு விரைவாக வா. அங்கு காண வேண்டிய ஆச்சரியம் ஒன்று உள்ளது. என்ன என்று நான் உனக்கு சொல்ல மாட்டேன். சீக்கிரம் இந்த கணமே கீழே இறங்கி வா என்றாள். எலிசபெத் கேட்ட கேள்விகளுக்கு விடை ஏதும் கிடைக்கவில்லை. மரியா வேறு எதுவும் கூற மறுத்துவிட்டாள். பாதைக்கு எதிரே இருந்த உணவு உண்ணும் அறையை நோக்கி என்ன அதிசயம் காத்திருக்கிறது என்பதை பார்க்க ஓடினார். தோட்டத்துக்கு வாயிலில் தாழ்வான குதிரை வண்டியில் இரண்டு பெண்மணிகள் இருந்தனர். ஹோ, இவ்வளவுதானா என கேட்ட எலிசபெத், பன்றிகள் தான் தோட்டத்திற்குள் புகுந்து விட்டன என எதிர்பார்த்தேன். ஆனால் இங்கோ லேடி காதரினும் அவளுடைய பெண்ணும் அல்லவா இருக்கின்றனர். ஹோ எனதன்பே என்று என்ற மரியா அவளுடைய தவறை கண்டு அதிர்ச்சியடைந்தாள். அவள் லேடி காதரின் அல்ல, அந்த வயதான பெண்மணி மிஸ்ஸஸ் ஜென்கின்சன் அவர்களுடன் வசிக்கிறாள். மற்றொரு பெண்மணி மிஸ் டீபர்க் ஆவாள். அவளை பார், எவ்வளவு சிறிய உருவமாக இருக்கிறாள், எவ்வளவு மெலிந்தும் உருவத்தில் சிறியவளாகுமாக இருப்பாள் என நீ நினைத்திருக்க முடியுமா? இந்த காற்றில் சார்லட்டை வெளியே நிற்க வைப்பது அவளுடைய வெறுக்கத்தக்க கடுமையை காண்பிக்கிறது. அவள் ஏன் உள்ளே வரக்கூடாது? ஓ, அவள் உள்ளே வந்ததே இல்லை என சார்லெட் கூறியிருக்கிறாள். மிஸ் டீபர்க் உள்ளே வந்தாள் எனில் அது அவள் செய்யும் மிகப்பெரிய உபகாரமாக இருக்கும். மற்ற எதையோ ஒன்றை மனதில் வைத்துக்கொண்டு எனக்கு அவளுடைய தோற்றம் பிடித்திருக்கிறது என்ற எலிசபெத் பார்ப்பதற்கு நோயாளியைப் போலவும் கோபப்படுபவள் போலவும் இருக்கிறாள். ஆம், அவனுக்கு சரியாகத்தான் இருப்பாள், அவனுக்கு ஒரு நல்ல மனைவியாக இருப்பாள் என நினைத்தாள்.
காலின்ஸும் சார்லெட்டும் நுழைவாயில் அருகே நின்று கொண்டு அப்பெண்மணிகளுடன் பேசிக்கொண்டிருந்தனர். சர்வில்லியம் வாசற்படியில் நின்று கொண்டு தன் முன்னே இருந்த பெருமைக்குரிய காட்சியை ஆழ்ந்த யோசனையுடன் பார்த்து கொண்டிருந்தார். மிஸ் டீபர்க் அந்த பக்கம் பார்க்கும் பொழுதெல்லாம் சிரம் தாழ்த்தி வணக்கம் கூறிய வண்ணம் இருந்தார். இதை பார்த்து கொண்டிருந்த எலிசபெத்திற்கு இந்த காட்சியே வேடிக்கையாக இருந்தது. இறுதியில் சொல்வதற்கு எதுவும் இல்லாததால அப்பெண்மணிகள் வண்டியில் தொடர்ந்தனர். மற்றவர்கள் வீட்டிற்கு திரும்பினர். இவ்விரண்டு பெண்மணிகளை பார்த்த மாத்திரத்திலேயே காலின்ஸ் அவர்களுடைய அதிர்ஷ்டத்தை குறித்து வாழ்த்து தெரிவித்தான். அவர்கள் அனைவரும் மறுநாள் ரோசிங்ஸில் விருந்துண்ண அழைக்கப்பட்டிருப்பதாக சார்லெட் அதற்கு விளக்கம் கொடுத்தாள். அத்தியாயம் இருபத்தி எட்டு முடிந்தது.